இங்க ஒரு கேங் கோல்டு நிறைஞ்சிருக்கிற ஒரு ட்ரெஷரை கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ தண்ணியில ஒரு கோல்டு ஸ்டாச்சு இருக்கிறத பார்த்தவங்க அந்த தண்ணியில ஒரு குச்சியை விட்டு அந்த சிலையை எடுக்க ட்ரை பண்றாங்க. ஆனா அடுத்த செகண்டே அந்த ஸ்டிக் கோல்டா மாற ஆரம்பிக்குது. வெயிட் ஆனதால அந்த ஸ்டிக்கை தண்ணியில போட்டுறாங்க. சோ அப்பதான் அவங்க ரியலைஸ் பண்றாங்க, அந்த தண்ணியில இருக்கிறது கோல்டு ஸ்டாச்சு இல்ல, அந்த தண்ணியில தவறி விழுந்த ஒரு உண்மையான மனுஷன் தான் இப்படி தங்க சிலையா மாறி இருக்கான். இதை கன்ஃபார்ம் பண்ண ஒரு ஷெல் அந்த தண்ணி எடுக்கும்போது அந்த ஷெல்லும் முழுசாவே கோல்டா மாறுது. சோ அந்த தண்ணி தான் இதுக்கெல்லாம் காரணங்கிறத இந்த கேங் புரிஞ்சுக்கிறாங்க. இப்படி இருக்கிறப்போ வெளியே அவங்களோட இன்னொரு ஃப்ரெண்ட் தங்க குபியில பார்த்து அதெல்லாத்தையும் எடுத்துட்டு போலான்னு ஆசைப்படுறான். அப்போ சடனா ஒரு மனித எலும்புக்கூடு கையில இருந்த ஒரு கோல்டன் பிரேஸ்லெட்டை பார்த்து ஆசைப்பட்டு அதை எடுத்து இவன் கையில போட்டுக்கிறான். அதை போட்டதும் கொஞ்ச நேரத்திலேயே அந்த கோல்டு ட்ரெஷர்ல இருந்து ஒரு வினோதமான ஸ்மோக் வர ஆரம்பிக்குது. உள்ள இருந்த மூணு பேரும் வெளியே வந்ததுதான் தெரியுது அந்த பிரேஸ்லெட் போட்ட பையன் காணாம போயிருக்கான். அவனை தேடி போகும்போது அவன் போட்டிருந்த ட்ரெஸ் மட்டும் தான் இவங்களுக்கு கிடைக்குது. அதை பார்த்துட்டு இருக்கும்போதே எங்கிருந்தோ வந்த ஒரு டிராகன் அதுல ஒருத்தனை தூக்கிட்டு போயிருது. ஒரு மவுண்டனை கிராஸ் பண்ணும்போது அந்த டிராகன் அந்த பையனோட பேரை ஃபயரால எழுதியிருக்கிறத அந்த பையன் கவனிக்கிறான். சோ அந்த டிராகன் வேற யாரும் இல்ல, அந்த பிரேஸ்லெட் போட்ட பையன் தான் அது. அந்த பிரேஸ்லெட் அவனை ஒரு டிராகனா மாத்திருக்கு.